பொள்ளாச்சி போயிருக்கீங்களா? Okay okay. Ramesh bro, work விஷயமா பொள்ளாச்சி போயிருக்கீங்களா? Okay okay bro, super. Ramesh bro, நீங்கள் எந்த ஊர் ப்ரோ? பெத்தம்மா சிஸ்டர் வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் பெத்தம்மா சிஸ்டர். நீங்கள் நலமா? சாப்பிட்டீங்களா பெத்தம்மா சிஸ்டர்? வீட்டில் எல்லாரும் நலமா sister? Arul bro, hi sister, how are you? I am Chennai. அப்படியே? ஓகே அருள் ப்ரோ. அக்கா, உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் கேட்கணும். அப்படியா bro? Like done, thank you Pethamma sister. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க சிஸ்டர்? ரொம்ப நாள் ஆச்சு. உங்கள் லைவ் போடுறீங்களா இல்லை? லைவ் நோட்டிஃபிகேஷனே காட்டுறது இல்லையே எனக்கு. Sakthikumaran, my name is Karuppasamy, you name? Kamalraj bro, Karuppasamy. என் பேர் கீதா ப்ரோ. என்னோட channel name Geetha's kitchen. Channel பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, ஓகேவா? ஆமாம், சொந்த ஊர் புயல் கரையை கடக்கும் கடலூர் மாவட்டம் வடலூரா? ஓகே ஓகே ரமேஷ் ப்ரோ, கடலூரில் Vadalur. Okay. Jackson bro, hi bro. பொள்ளாச்சிக்கு வேலையாக போயிருக்கீங்களா? ஓகே ரமேஷ் ப்ரோ. அக்கா சாப்பிட்டீங்களா? என்ன ஞாபகம் இருக்கா? ஸ்ரீ அரவிந்தர் ப்ரோ, வந்திருக்கீங்க, என்னோட லைவுக்கு வந்திருக்கீங்க ப்ரோ, ஞாபகம் இருக்குது ப்ரோ. சாப்பிட்டாச்சு ப்ரோ, நீங்கள் சாப்பிட்டீங்களா? பாஞ்சாலி பாஞ்சாலி, நாங்கள் வந்து பண்ருட்டியா? அப்படியா சுரேஷ் ப்ரோ? Okay okay. சிங்கப்பூரில் வேலை, இப்போ லீவில் ஊருக்கு வந்திருக்கேன். பொண்ணு மஞ்சள் நீராட்டு விழா முடிந்ததும் திரும்ப போகணும். அப்படியா ரமேஷ் ப்ரோ? ஓகே ஓகே, வாழ்த்துக்கள் ப்ரோ. பொண்ணுக்கு மஞ்சள் நீராட்டு விழாவா? ஓகே, வாழ்த்துக்கள். தேவராஜ் ப்ரோ பியூட்டிஃபுல். அக்கா ஹேர் டிப்ஸ் சொல்லுங்க அக்கா. டெய்லி இதை தான் கேட்குறீங்க bro. Augustine bro, today live ரொம்ப டல்லாக போகுது. ஆமாம் அகஸ்டின் ப்ரோ. மேம் வியூஸ் அதிகமாக வரலை மேம், கொஞ்சம் காமெடி டைப் பண்ணுங்க. Okay okay Augustine bro, okay bro, கண்டிப்பாக bro. Govindaraj hi bro. Sister மாதிரி இருக்கீங்கன்னு சொன்னேன்லக்கா. ஆமாம் ஆமாம், என்னோட சிஸ்டர் மாதிரி இருக்கீங்கன்னு சொல்லியிருக்கீங்க ஸ்ரீ அரவிந்தர் ப்ரோ. ஆமாம் ப்ரோ, ஆமாம் ப்ரோ.
பத்மா ஸ்ரீ வாங்க பத்மா சிஸ்டர். ஹாய் சிஸ்டர்னு சொல்லுங்க. ஹாய் ஹாய் சிஸ்டர், வணக்கம். நலமா சிஸ்டர்? சௌந்தர்யா வெங்கடா, ஓகே ஓகே வெங்கட் ப்ரோ. பண்ருட்டியில் நான் வசிக்கிறேன். அப்படியா? ஓகே சுரேஷ் ப்ரோ. பண்ருட்டியில் வசிக்கிறேன். என் பொண்டாட்டி பேர் பாஞ்சாலி. அப்படியா? Okay Suresh bro, super bro. நலமா சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் ப்ரோ? பண்ருட்டி என் ஊருக்கு பக்கம்தான். அப்படியா Ramesh bro? Okay Ramesh bro. Sadiq bro hi, like done. Thank you Sadiq bro. சாப்பிட்டீங்களா? நலமா சாதிக் ப்ரோ? நான் வடலூர் தான் சுரேஷ்ன்னு சொல்கிறாங்க நம்ம ரமேஷ் ப்ரோ. என் பொண்டாட்டி பெயரை சொல்லு. பாஞ்சாலி பாஞ்சாலி பாஞ்சாலி. கலாய்க்கிறீங்களா? தினேஷ்குமார் ப்ரோ ஹாய் அக்கான்னு சொல்கிறீங்க. ஹாய் ப்ரோ, வணக்கம். நலமா? ஹாய் அண்ணி, லைவ் போட்டாச்சா? சாரி அண்ணி, நான் லலிதா லைவ்ல இருந்தேன். Okay okay Nandini, okay. Ramesh bro சிரிக்கிறீங்களா? Silambu bro hi hi bro, வணக்கம். நலமா ப்ரோ?